அடுத்தபடியாக நான் போன மீட்டிங்ல பாத்தீங்கன்னா திருச்செங்கோட்டுல ஒரு மீட்டிங் நடத்தினாங்க. Tiruchengode க மாதாந்திர கருத்தரங்கம். நீண்ட காலமாக திருச்செங்கோட்டுல இருக்காங்க. அந்த மீட்டிங்ல போயிருந்தேன். ஒரு லாயர் அஸ்ட்ராலஜி படிக்கிறாருன்னு எனக்கு ஒரு ஷாக்கிங் ஆயிடுச்சு. ஸோ ஜோதிடம் என்பது ஒரு பெரிய பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை சரியான முறையில் அணுகணும்னா இளைஞர்கள் வேணும். விவேகானந்தர் சொல்றாரு, நூறு இளைஞர் நூறு முதியவர்கள் வேண்டாம், ஒரே ஒரு இளைஞர் போதும் அப்படின்னாரு. எதுக்கு? பாரத தேசத்தை வளமாக்கறதுக்கு. அப்படி நம்ம பாரத தேசம் வளமாகணும்னா இளைஞர்கள் கையில் தான் இருக்கு. நானும் இளமையிலே வந்து என்ன பண்ண ஜோதிஷம் படிச்சேன். பால ஜோஷியா விருத்த வைத்தியா. இளமையா இருக்கும் போது படிக்கிறவங்க கிட்ட போய் ஜோசியம் பார்க்கும்போது நிறைய பொய்கள் வராது, நிறைய பேர் ஏமாத்தணுன்ற எண்ணம் வராது. அதை ஊர்ந்து கவனிச்சு அதுக்குண்டான ரிசல்ட் கொஞ்சமான நம்ம கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் அந்த அவங்களுக்கு இருக்கும். அப்படி ஒரு பால ஜோசியர் பார்த்த மாத்திரத்திலே எனக்கு அவர் வந்து ஒரு பிரியமாக இருந்தார். அவர் அன்போடு எங்க பேச அழைக்கிறேன். கரூரை சார்ந்த லாயர் ஐயா அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன். அதாவது எத்தனை சுபாஷ் சந்திர போஸ்னு ஒருத்தர் இருக்கார், எல்லாருக்கும் தெரியும். அவர் சவுத்துல இருக்கக்கூடிய பத்து வீரர்கள் போதும்னு கேட்டாராம். நார்த்ல இருந்து நூறு பேருக்கு சமம் சவுத்துல இருக்கிறவங்க அப்படின்னாங்களாம். அப்படி ஒவ்வொரு ஜோதிட கூட்டங்களும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் மக்களுக்கு தெளிவான பலன் கொடுக்க முடியும்ன்றது என்னுடைய கருத்து. இப்ப நரேந்திர மோடி ஐயா இருக்கார் இல்லைங்களா, இருபது நாடு ஒன்னா சேர்த்திருக்காரு. நம்மளால ஒரு அஞ்சு ஜோதிட கூட்டத்தை இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒன்னா சேர்த்த முடியல. காரணம் நிறைய ஈகோ. அந்த ஈகோ எப்ப போதும், தாட் ஆஃப் ஒன் செல்ஃப், அந்த ஈகோ நம்ம கிட்ட இருந்து எப்ப வெளியே போதோ அப்பதான் மக்களுக்கு நாம தான் செய்ய முடியும். நாம நல்லா இருந்தாதான் மக்களுக்கு செய்ய முடியும். அப்ப நம்ம நலனை கூட நம்மளால என்ன பண்ண முடியாது, சரி பண்ணிக்க முடியாது. மத்தவங்க பார்க்கும் போது நம்ம எப்படி இருக்கு நமக்கு தெரியும். அப்படி எல்லா ஜோதிடும் ஒன்றிணைஞ்சு செய்யணும் அப்படின்றதுக்காக என்னோட வேண்டுகோள். முருகேசன் ஐயா வந்திருக்காரு, அவர் வருக வருக என்று வரவேற்கிறேன். எங்கள் இந்த சகாதேவருடைய ஒரு பில்லர் அப்படின்னு பார்க்கும்போது அண்ணா திருநாகர் அண்ணா வந்திருக்காங்க. அவருக்கு உடல்நிலை சரியில்லைனா கூட எனக்காக வந்திருக்கார். ஆண்டவன் சீக்கிரமா அவர் குணப்படுத்தணும் பிரார்த்திக்கிறேன். ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இப்போது சுபாஷ் அவர் பேச இருக்கிறார்.
அவர் வந்து ஒரு நல்ல குரு பக்தி உடையவர். எனக்கு யார் குரு மேல பக்தி இருக்கக்கூடிய ஒரு நபர் கிடைச்சா அவங்க மேல நான் நேசிப்பேன். ஏன்னா குரு பக்தி தான் வாழ்க்கையில் அழியாதது, அழிக்க முடியாதது. அப்படி நல்ல குரு பக்தி உள்ள மனிதர், அவரை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னா குரு உச்சமடைய நட்சத்திரம் பூசம். இன்றைக்கு என்ன நட்சத்திரம்னா அஸ்தம். இந்த அஸ்த நட்சத்திரம் பாத்தீங்கன்னா எங்க பிரதிபலிக்குதோ அங்க ஜோதிஷம் பிரதிபலிக்கின்றது சாத்தியம். அப்படிப்பட்ட உன்னத காலத்துல இளமையா இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கும் இந்த மேடை. அப்ப அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணுன்றத என்னுடைய எண்ணம். அவரை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
இருக்கும் அனைவரும் பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிடம் ஜோதிடம் சம்மந்தப்பட்டதான் மாணவர்களாகவோ ஜோதிடர்களாகவோ கண்டிப்பாக வந்து ஜோதிடத்தில் அனுபவம் பெற்ற நபர்கள் மட்டும்தான் இங்கே கூடியிருக்கிறோம். அதனால வந்து ஒரு விஷயத்தை நம்ம இங்கே சொல்கிறப்போ வந்து தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறதுங்கிறத தாண்டி நமக்கு தெரிஞ்ச விஷயத்தில் கொஞ்சம் மறைமுகமான ஒரு சில பொருள் இருக்கும். அது நமக்கு வந்து இங்கே அவையோரில் அமர்ந்திருக்கவங்களுக்கும் சரி, கீழே வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, எல்லாருக்குமே வந்து நம்ம வந்து பன்னெண்டு லக்னம் அப்படிங்கிறது பார்க்குறோம். இந்த லக்னத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா முதலாவதாக லக்னங்களின் சூட்சமங்கிறது என்னுடைய தலைப்பு இந்த இடத்துல நான் எடுத்திருக்கேன். இந்த லக்னங்களின் சூட்சமம் அப்படிங்கிறது இந்த தலைப்பில் வந்து நம்ம லக்னம்னா நமக்கு தெரியும். ஒரு ஜாதகனோ ஜாதகியோ நம்மக்கிட்ட வராங்க அப்படின்னா பார்க்கக்கூடியவங்களுடைய நம்மள அவங்களுடைய யார் அப்படின்றத நம்ம ஐந்தாம் பாவம், ஏழாம் பாவம், ஒன்பதாம் பாவம் அனைத்தையும் தாண்டி லக்ன பாவத்தில் யாருன்னு நிர்ணயம் பண்ணுறோம். அவங்களுடைய உடல் அமைப்பு, தலை நிர்ணயம், அவங்களுடைய வீரம் வீரியம் எல்லாமே நமக்கு தெரியும். ஏன்னா எல்லாத்தையும் நம்ம புத்தகத்தில் படிச்சிருப்போம். அது இல்லாத கருத்து என்ன சூட்சமம் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து பன்னெண்டு லக்னம் தெரியும். மேஷத்திலிருந்து மீனம் வர பன்னெண்டு லக்னம் இருக்கு. இந்த பன்னிரெண்டு லக்னங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு லக்னத்துக்கும் அதிபதி தெரியும். தெரியும் தானே எல்லாத்துக்கும்? நீங்களும் பேசணும் கொஞ்சம் தெரியும். இப்போ ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன், ஒரு இன்ட்ராக்ட் மாதிரி பண்ணிக்குவோம். ஒரு தண்ணி, ஒரு குடம் தண்ணியை வந்து தரையில ஊத்துனோம்னா எந்த திசையில போகும்? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. சொல்லுங்க. கரெக்டா சொல்றாரு. தண்ணிக்கு வந்து திசை எதுவும் கிடையாது, பள்ளத்தை நோக்கி தான் ஓடும். அப்ப ஒரு மனிதனுடைய லக்னம் அப்படிங்கிறது வந்து நீசத்தை நோக்கி ஓடும்னு நான் சொல்றேன். இதுக்கான விளக்கங்களையும் நான் சொல்றேன், சரிங்களா? இப்ப மேஷ லக்னம்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்து உச்சம் அப்படிங்கிறது வந்து அது அதிக பலம் நம்ம படிச்சிருக்கோம். அப்படின்றப்ப உச்சத்தை தேடி ஒருத்தன் ஓட தேவையில்லை. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தன் வந்து வாடகை வீட்டில் இருக்கான். அவனுக்கு வந்து சொந்த வீடு கட்டணும்னு ஆசை இருக்கும், உண்டா இல்லைங்களா? ஒருத்தன்ட்ட வந்து டூ வீலர் இருக்குது, அவன் என்ன ஆசைப்படுவான்? கார் வாங்க ஆசைப்படுவான். இடமே இல்லாதவன் இடம் வாங்கணும்னு ஆசைப்படுவான். அப்ப ஒரு மனிதன்கிட்ட வந்து எது இல்லையோ அதை தான் வந்து தேடி போறான். ஒரு படிக்காத தந்தையா இருக்கிறாரு அப்படின்னா அவர் எது ஆசைப்படுறாரு? தன் மகனையோ மகளையோ ஒரு நல்ல பட்டதாரி ஆக்கணும்னு ஆசைப்படுறாங்க, உண்டா இல்லைங்களா? உண்டு. அப்படின்றப்ப இந்த லக்னம் அப்படிங்கிறது வந்து ஒரு தேடல் நிரம்பியது. ஸோ நீசத்தை நோக்கி ஓடுன்ற நான் வந்து என்னுடைய அனுபவத்துல ஒரு நாலு நாலாயிரத்துல இருந்து ஐந்தாயிரம் ஜாதகங்கள் வந்து ஒப்பிட்டு பார்த்து இதுல சரி வந்த ஒருமித்த கருத்தை தான் உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன், சரிங்களா? இப்போ வந்து உதாரணமா மேஷ லக்னம் எடுத்துக்குவோம். மேஷ லக்னத்துக்கு அதிபதி யாருங்க? செவ்வாய். அப்ப செவ்வாய் பகவான் எங்க நீசமாகிறாரு?
கடகத்துல நீசமாகிறாரு. அப்ப மேஷத்துல இருந்து கடகம் எத்தனாவது இடங்க சார்? நாலாவது இடமா வருது. சரிங்களா? அப்ப நாலாவது இடம் அப்படிங்கிறது மேஷ லக்னத்துல யார் இருக்காங்கன்னு சொன்னா நம்மளும் இருப்போம், நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய உறவினர்கள், நம்ம கிளைண்ட்டு எல்லாருமே வருவாங்க. அப்போ மேஷ லக்ன அதிபதி வந்து பொதுவாக சொல்லணும்னா பன்னிரெண்டு லக்னத்துக்கு அதிபதியுமே படிப்பாங்க, வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, திருமணம் செய்வாங்க, குழந்தை பிறக்குது, எல்லா சௌக்கியங்களும் அனைத்திற்கும் நடக்குது, ஆண் பெண் இருபாலருக்கும் நடக்குது. உண்டா இல்லைங்களா? உண்டு. அதில் இருக்கும் பட்சத்துல ஒரு மனிதனுடைய ஒரு உச்சகட்டமான தேடலுங்கிறது ஒரு மறைபொருள் தான் நீசப்பாதை. ஏன்னா அதானே அவனுக்கு இல்லை அந்த பிறவியில. ஸோ அதை நோக்கி தான் ஓடுவான். அப்போ மேஷ லக்னத்தை பார்த்தீங்க அப்படின்னா நாலாம் பாவம் நீசமாக கருதப்படுது. உதாரணமா சொல்லணும்னா அதே மக மேஷ லக்னத்துக்கு அதிபதி செவ்வாய் உச்சமாகிற இடத்துங்க சார் மகரம். அப்படின்றப்ப நீங்க வந்து இது வந்து இப்ப நான் சொல்லக்கூடிய கருத்துக்களை வந்து நீங்க வீட்டுல போயோ இல்லை நீங்க சோதிச்சு பார்த்தா அதுக்கான பலன் வந்து உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். நான் சோதிச்சு பார்த்து பலன்கள் ஒருமித்து வர்றதுனால இந்த மேடையில உங்களுக்கு நான் சொல்றேன். சரிங்களா? இதை நீங்களும் வந்து இதை எழுதி வச்சுக்கிட்டோ அதை மனநம் செஞ்சோ நீங்க வந்து சோதிச்சு பாருங்க. இதன் பலன் வந்து உங்களுக்கு சரியாக வரும்னு நான் நம்புறேன். சரிங்களா? இப்ப மேஷ லக்னக்காரங்களுக்கு தொழில் வந்து இயற்கையாக அமைஞ்சிரும் சார். அப்பாவுடைய தொழிலோ சுயமா படிச்சு வேலை வாங்கிடுவாங்க, இல்லை ஓடி ஒரு போலீஸ் ஆயிடுவாங்க, இல்லை நண்பர்கள் மூலியமா தொழில், ஏதோ ஒரு வகையில வந்து தொழிலுங்கிறது அவருக்கு இயற்கையாக கிடைச்சதுன்னு நான் சொல்றேன். சரிங்களா? அவருக்கு நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த நாலாம் பாவகம் வந்து மேஷ லக்னக்காரங்களுக்கு வந்து தாயை திருப்திப்படுத்த முடியாது. சரிங்களா? பலன் சரி, நாலாம் இடத்துடைய காரகத்துவம் வந்து அவருக்கு பாதிக்கப்படும் நான் சொல்றேன். இதுக்கு வந்து ஒரு ஐந்து விதிகளை நான் சொல்றேன். இந்த நீச பாதையை நோக்கி ஓடுன்னு சொல்றதுக்கு. இந்த நீச பாதையை நோக்கி ஒருத்தன் ஓடுற பொழுது வந்து பாத்தீங்க அப்படின்னா தேடல்களுக்கு உட்பட்டது. எந்த பாவம் நீசமோ அடுத்தபடியே பார்த்தோம்னா இந்த பாவத்தை தேடி போகும் பொழுது அவனுக்கு அந்த பாவத்தினுடைய தன்மை கிடைக்காது. ஒருவேளை வந்து தேடி போறான், அப்ப காலதாமதப்பட்டு கிடைக்கும். சரிங்களா? காலதாமதப்பட்டு கிடைத்தாலும் அது பயன் இருக்காது. சில பேர்த்துக்கு வந்து பயனடைஞ்சு கிடைச்சிருது. அப்ப வந்து கிடைக்கும் பொருள் எப்படின்னா அது கர்மாவின் அடிப்படையில. இப்ப நம்ம வந்து ஜாதகம் பார்க்குறோம், ஒவ்வொருத்தரும் நாடி முறை, மரபணு முறை, பராசர முறை, இப்படி பல விதமான கோணங்களை வந்து ஜோதிட பலன் சொல்றோம். எல்லா விதத்துலையும் பலன்கள் சரியா தான் வருது. அதனாலதான் ஒவ்வொரு முறையிலும் ஜெயிக்குது. அந்த பார்க்குறப்ப நம்ம ஆட்சி உச்சம் இதெல்லாம் வச்சு பார்க்குறோம். அதுக்கேற்ற மாதிரி சார பலன் அடிப்படையில எல்லா வகையிலையும் ஜோதிடத்தை வந்து நம்ம வந்து சொல்லி கொடுக்குறோம். அப்படி பார்க்குறப்ப இந்த லக்னங்கள் சூட்சமத்தை வந்து நீங்க எந்த முறையில பார்த்தாலும் இதை நீங்க வந்து உட்க உள்ள வச்சுக்கோங்க. இதை வச்சு நீங்க ஒரு ஜாதகம் வருது அப்படின்னாலே இந்த லக்ன சூட்சமத்தை வந்து மைண்ட்ல வச்சுக்கிட்டு இதுபடியா நீங்க சொன்னீங்க அப்படின்னா பலன்கள் வந்து உங்களுக்கு எளிமையா புரியும்னு நான் சொல்ல வரேன். அப்போ மேஷ லக்னக்காரங்களுக்கு வந்து நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய வந்து மண்மனை பூமி வந்து அவர்கள் இயற்கையாக வந்து இந்த பிறவியில வந்து அது தேடலுக்கு உட்பட்டதுன்னு நான் சொல்றேன். உதாரணமா சொல்லணும்னா அவரும் படிப்பாரு, எல்லாமே நான் சொன்ன மாதிரி எல்லா வாழ்க்கையில எல்லா சௌக்கியங்களும் நடக்கும். ஒரு செடி அப்படின்னா அது சின்னதா இருந்து பூ பூக்கணும், அதுல காய் காய்க்கணும், அந்த காய் பழமா மாறி கீழே விழுகணும். இதுதான் இயற்கை நிதி. அதற்கேற்ற போல ஆண் பெண் யாரா இருந்தாலும் மேஷ லக்னத்தில் உட்பட்டவங்களுக்கு இந்த நடந்துதான் ஆகணும். அதுல நாலாம் பாவத்துடைய தேடல் வந்து அதிகமா இருக்கும். அவரும் படிப்பாரு. மேஷ லக்னத்தை உதாரணம் எடுத்துக்க, உதாரணமாக தான் நீங்க சோதிச்சு பார்த்தது உங்களுக்கு தெரியும். இப்ப அவர் வந்து படிப்பாரு, அரியர் வச்சு படிப்பாரு, இல்ல காலதாமதம் பண்ணி படிப்பாரு. நிறைய பேருக்கு தெரியும். திருமணம் செஞ்சுடுவாங்க. திருமணத்துக்கு அப்புறம் வந்து எம்எஸ்சி படிக்கிறது, பிஎட் படிக்கிறது அப்படின்னு படிக்க வைப்பாங்க. அப்ப காலதாமதப்பட்ட படிப்பு யாருக்கு அமையுது? இந்த லக்னங்களுக்கு அமையுது. இதே போல எடுத்துட்டீங்கன்னா மேஷமும் மகரமும் ஒண்ணு. இதே மகர லக்னத்துக்கு அதிபதி யாருங்க? சனி பகவான். சனி பகவான் எங்க நீசமா வராருங்க? மேஷத்துல நீசமா வராரு. அப்ப மகர லக்னங்கள் யாரா இருக்கீங்களோ அவங்களுக்கும் பாத்தீங்க அப்படின்னா லக்கண அதிபதி நாலாம் இடத்துல, தனக்கு நாலாம் இடத்துல நீசமாகறாரு. அப்ப அந்த பாவத்துல இருக்கிறவங்களுக்கும் மேஷமும் மகரமும் ஒரே மாதிரி பலன் கொடுக்கும். சரிங்களா? அவங்களும் வேலை, அவங்க மகர லக்கணக்காரங்களுக்கும் மேஷ இருக்க தொழில் அமைஞ்சிடும் சார். அவங்க தொழிலை பெருசா தேட மாட்டாங்க. அவங்க ஏதோ ஒரு வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, நல்லது கெட்டதெல்லாம் பார்த்துக்குவாங்க. ஆனா அந்த நாலாம் பாவத்துடைய தேடல் மட்டும் அவங்களுக்கு கடைசி வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கும். சம்பாதிப்பாரு, வண்டி வாங்குவாரு, எல்லாம் பண்ணுவாரு. அந்த வீடு இடம் மட்டும் வாங்க முடியாது. இடம் வாங்கிடுவாரு. அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆனாலும் அதுல வந்து வீடுகள் கட்ட முடியாது. வீடு கட்டினாலும் குடி போயிட்டு கொஞ்ச நாள்லயே வந்து வெளியே வந்துடுவாரு. அதை வாடகைக்கு விட்டுருவாரு, போய் விட்டுருவாரு. சில நேரம் பசங்களை படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்த வித்துடுவாரு. ஒரே மாதிரி பலன் செய்யும். ரிஷபத்துக்கு பாத்தீங்கன்னா லக்கணாதிபதி யாருங்க? சுக்கிரன். சுக்கிரன் எங்க நீசமாகறாரு? கன்னி ராசியில நீசமாகறாரு. தனக்கு ஐந்தாவது ராசி கன்னி அப்படின்றப்ப ரிஷப லக்கணக்காரங்களை பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு நான் தான் தேடல் அப்படிங்கிறது வந்து இந்த பிறவியில அவங்களுக்கு கிடைக்காத ஒரு மறைபொருள் நான் சொல்றேன். அப்படின்றப்ப அஞ்சாம் இடத்தோட காரகத்துவம் தெரியும்ல, குலதெய்வம், குழந்தைகள், பூர்வீக ஸ்தானம், சொந்த ஊரு எல்லாமே சொல்லக்கூடிய இடம். அப்ப இந்த பாவம் வந்து இந்த பிறவியில அவங்களுக்கு வந்து குன்றி காணப்படுது, அப்படி பிறந்திருக்காங்கன்னு அர்த்தம். அப்ப அவங்களுடைய பிறவி முழுக்க இந்த பாவத்தை நோக்கி தான் அவங்க ஓடுவாங்க, செயல்படுவாங்க. அப்ப வந்து ரிஷப லக்னக்காரங்களையும் அதே மாதிரி கடக ராசிக்கு அதிபதியா இருங்க சந்திரன். சந்திரன் எங்க நீசமாகறாரு? விருச்சகத்துல. விருச்சக லக்னம் கடகத்துல இருந்து ஐந்தாவது ராசிங்களா? அப்ப ரிஷபமும் கடகமும் ஒரே பலன்களை கொடுக்கும். ரிஷப லக்கணக்காரங்களும் கடக லக்கணக்காரங்களும் அதிகமா சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க. உண்டா இல்லைங்களா? இருக்குங்களா? ரிஷபமும் கடகமும் அதிக பக்திமான ஆவாங்க. என்ன காரணம்? இந்த பிறவியில அவங்களுக்கு ஐந்தாம் இடம் நீசம். எது இல்லையோ அதை தேடிதான் ஓடுவான். அப்ப தெய்வத்தினுடைய அனுகிரகம் இல்லாம பிறந்திருக்கான். இது உண்மை. அவங்க படிப்பாங்க, சாதிப்பாங்க, பெரிய ஆளா இருப்பாங்க, எல்லாமே உண்டுதான். அவங்க தசாபுத்திகளுக்கு ஏற்ற மாதிரி நடக்குது. ஆனா இந்த பிறவி பயனுடைய தேடல் சூட்சமா என்ன? சூட்சமான ரகசியம் அதான் இந்த மேடையில நான் உங்களுக்கு சொல்றேன். அப்புறம் ரிஷபமும் கடகமும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல அவங்க ஐந்தாம் பாவத்தோடைய காரகத்துவம் குன்றி பிறந்திருக்காங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அந்த ரிஷபத்துக்கும் கடகத்துக்கும் ஐந்தாம் இட குழந்தைங்க தானே சார், குழந்தைங்க சொல்றோமா? அப்ப குழந்தைங்கிற இடத்துல இவங்களுக்கு ரிஷபத்துக்கும் கடகத்துக்கும் குழந்தை பேர்ல தடை தாமதம் காணப்படுது. மற்ற லக்னங்களுக்கு காணப்படலாம், மற்ற எல்லா லக்னமும் குழந்தை பேருக்கு வந்து தாமதமாகுது, மருந்து மாத்திரை சாப்பிட்டு குழந்தை எடுத்துக்கிறாங்க, எல்லாமே உண்டு. ஆனா இந்த குறிப்பிட்ட ரெண்டு லக்னங்களுக்கும் கட்டாயமாக நான் பார்த்த வகையில் இருக்கு. சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து குழந்தை பேர்ல ஒரு தடை தாமதம் ஏற்படுது. சரி, குழந்தைங்க பிறந்துடுறாங்க.
இப்ப அவங்களுடைய திருமண வாழ்க்கைன்னு வருது இல்ல, பிறந்த குழந்தைகளுக்கு திருமணம் ஆகிறப்ப அந்த திருமணங்கள்ல சங்கடங்களையும் சலிப்புகளையும் ஏற்படுத்துது. அதனால இவங்க ஐந்தாம் பாவம் வந்து உங்களுக்கு குன்றி காணப்படுது. பூர்வீகத்துல உட்கார முடியாது சார், ரிஷபமோ கடகமோ உட்காந்தா பிரச்சனையோட உட்காருவாங்க. இருக்காங்களா? நீங்க பார்த்து போக்கிட்டு உண்டு ஒருத்தன் கை தூக்குறாங்க. அப்புறம் ரிஷப லக்கணமோ கடக லக்கணமோ ஐந்தாம் பாவம் காரகத்தினால அவதிப்படுவாங்க, பிரச்சனைகள் உள்ளாக்குவாங்க, நிம்மதி இருக்காதுன்னு சொல்றேன் நான். அதுக்கேற்ற மாதிரி அமையும். அதே பூர்வீக இடம் இருக்கும், விற்கவே முடியாது, விற்பாங்க, வித்த காசுல பிரயோஜனம் இருக்காது, கடன் அடிச்சிருவாங்க. இல்லை வந்து இந்த அஞ்சா பத்தாக்குறேன், பத்தாயிரம் கொடுத்தா ஒரு லட்ச ரூபா தரேன், இருபதாயிரம் கொடுத்தா மூணு லட்ச ரூபாய் மாத்துறேன்னு சொல்லிட்டு ஏதாவது பிசினஸ் சேர்ந்து பணத்தை தொலைச்சிருவாங்க. இல்லை நம்பிக்கையின் பேர்ல யார்ட்டையாவது பணத்தை கொடுத்து வச்சிருப்பாங்க, நம்ம வீட்டில் இருந்தா சிக்கல்னு சொல்லிட்டு நம்பிக்கையில கொடுத்து அந்த பணமும் வந்து காலாவதியாம காலதாமதமா போயிடும். இந்த மாதிரி ஐந்தாம் பாவத்துடைய காரகத்துவம் கேட்டுக்குது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா மீனத்துக்கு சொல்றதுக்கு முன்னாடி சிம்மத்துக்கும் கும் துலாமுக்கும் சொல்லிடுறேன். சிம்மராசி அதிபதி யாருங்க? சூரியன். சூரியன் எங்க சார் கெட்டு போறாரு? நீசமாகறாரு. மூணாம் இடம் துலாம்ல நீசமாகறாரு. இதே மாதிரி பாத்தீங்கன்னா கும்பத்துக்கு பாத்துக்கோங்க, கும்பத்துக்கு அதிபதி யாருங்க? சனி பகவான். அவர் நீசமாகிற இடம் மேசராசி. அப்படின்றப்ப சிம்மத்துக்கு அதிபதியும் கும்பத்துக்கு அதிபதியும் தனக்கு மூணாம் இடத்துல நீசமாகறாங்க. சரிங்களா? இந்த சிம்ம லக்னத்துக்கும் கும்ப லக்னத்துக்கும் இளைய சகோதரன் வந்து காலதாமதப்பட்டோ இல்ல உடனேயோ கண்டிப்பாக இந்த லக்னத்துக்கு இளைய சகோதரன் உண்டு. இருக்குங்களா? சிம்மத்துக்கும் கும்பத்துக்கும் இளைய சகோதரன் இருப்பாங்க. சரிங்களா? அதாவது பாவம் தேடலுக்கு உட்படுது, ஒண்ணு இருக்கக்கூடாது, இருந்தா நிம்மதி இருக்காது. இந்த சிம்ம லக்னக்காரங்களுக்கும் கும்ப லக்னக்காரங்களுக்கும் சகோதரனும் சகோதரியும் இருந்தாங்க அப்படின்னா அவங்கனால இந்த பிறவியில துன்பத்தை படணும்னு அர்த்தம். ஒண்ணு படிக்காத அண்ணன் தம்பியா இருப்பாங்க, அக்கா தங்கச்சியா இருப்பாங்க, அவங்க படிப்புக்காக முயற்சி செய்வான். இல்ல அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, அவன் நல்லா வாழ மாட்டான், இல்ல வாழ்க்கை நடத்த தெரியாது, அதுக்கு இவன் உட்காந்து பஞ்சாயத்து பார்த்துட்டு இருப்பான். உண்டுங்களா இல்லைங்களா? நீங்க பார்த்து போட்டு இருக்காங்களா அந்த மாதிரி? இருக்காங்களா சார்? சிம்ம லக்கணத்துக்கும் நான் சொன்ன அந்த துலாம் இது கும்பத்துக்கும் சிம்மத்துக்கும் மூணாம் பாவத்துவம் தேடலுக்கு உட்பட்டது. இவங்களுக்கு வந்து மூணாம் பாவத்துல நம்ம வந்து வண்டி வாகனம் சொல்லுவோம், நகைநட்டு சொல்லுவோம். இவங்களுக்கு வந்து இதான் குன்றி இருக்குதா, அப்ப இது மேல ஆசை வைப்பாங்க. கஷ்டப்பட்டு வந்து சேர்த்து சிறுக சிறுக சேர்த்து ஒரு மோதிரம் எடுப்பான், அரை பவுனு, அடுத்த மாசம் அடமானம் வச்சிருவான். நகை நட்டுல இருக்கும், எல்லாமே அடமானத்துல இருக்கும். ஆத்துல குளிக்க போவான், செயினை தொலைச்சிருவான். சரிங்களா? அடுத்த மூணாம் இடம் பாட்டு கேட்கறது. பாட்டு கேட்கணும்னு ஆசைப்படுவான், பாட்டு கேட்கவே முடியாது. அதனால கார்ல போறப்ப ப்ளூடூத்ல பாட்டு போட்டு போவான், வண்டியில போறப்ப காதுல பாட்டு கேட்டு போவான். அப்ப இந்த பாவம்லாம் அவனுக்கு இல்லை அப்படின்னால இதெல்லாம் வந்து அவன் செய்யணும் செய்யணும்னு இந்த பிறவியில அவன் சம்பாதிப்பான், திருமணம் செய்வான், குழந்தை எடுப்பான், எல்லாமே நடக்கும். ஆனா மூணாம் பாவத்துடைய காரகத்துவம் வந்து அவனுக்கு இந்த பிறவியில கஷ்ட நஷ்டங்களை சந்திக்கணும்னு அர்த்தம். அந்த மாதிரி உங்களுக்கு அமையுது. சுருக்கமா சொல்றேன். அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னா மிதுன லக்னத்துக்கு வரேன். மிதுன லக்னத்துக்கு அதிபதி யாருங்க?
புதன். அவர் எங்க சார் நீசமாகறாரு? மீனத்துல. தனக்கு பத்தாவது ராசி. சரிங்களா? நான் சுருக்கமா சொல்லிடுறேன், நேரம் காலம் இருக்கு, நிறைய பேர் பேச வேண்டியது இருக்கு. அதனால புதன் வந்து என்ன சார்? சரிங்க, புதன் வந்து லக்னாதிபதி, புதன் லக்னத்துக்கு வந்து பத்தாம் இடத்துல நீசமாகறாரு. இந்த ஒரு லக்னம் மட்டும் கொஞ்சம் ஸ்பெஷாலிட்டி அமைஞ்சிருது. ஏன்னா அது பத்தாம் இடமே தேடலுக்கு உட்பட்டதாயிருதான். அவர் மிதுன லக்னக்காரங்க பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பா தொழிலில் வந்து ஜெயிச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா ஆனால் சொந்த தொழில் வந்து சில பேர்த்துக்கு கர்மாவின் அடிப்படையில் சொந்த தொழில் அமையுது. பல பேருக்கு சொந்த தொழில் செஞ்சு அதில் ஏமாற்றம் அடைஞ்சிடுறாங்க. காரணம் என்னன்னா உங்களுக்கு நான் தான் முன்னாடி சொன்ன மாதிரி இது கிடைக்காது, கிடைத்தாலும் பயன் இருக்காது, காலதாமதப்பட்டு கிடைக்கும்னு சொல்லிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு அவங்க சம்பளத்தில் வேலைக்கு போகிறது பெஸ்ட்டுன்னு நான் சொல்ல வரேன். மிதுன லக்னக்காரங்க பார்த்தோம்னா ஒரு தொழில் செய்ய மாட்டாங்க. காலை ஏழு மணிக்கு ஒரு எட்டு பத்து மணிக்கு வேலைக்கு போயிட்டு நாலு மணிக்கு வர மாதிரி தொழில் அமையாது அவங்களுக்கு. ஆன்லைனில் ஒரு தொழில் பார்ப்பாங்க, ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்பாவுடைய தொழில் நடந்துட்டு இருக்கோம், அதை மேற்பார்வையும் பார்த்துக்குவாங்க. இவங்க படித்த படிப்புங்க வேலைக்கு போய்க்குவாங்க. சாயந்தரம் டியூஷன் எடுத்து சம்பாதிக்கிறது. இப்படி நாலஞ்சு பக்கெட் இருந்து வருமானம் வரும். ஏன்னா பத்தாம் இடம் தானே தேடலை. அந்த மீன ராசியில ரெண்டு மீன் இருக்குல்ல, அப்போ ரெண்டுக்கும் மேற்பட்ட தொழில்கள் வந்து இயற்கை அமைஞ்சிருது. உண்டா இல்லைங்களா? அப்போ மிதுன லக்னங்களுக்கு வந்து பத்தாம் இடமே கெட்டு போய் பிறந்தனால பத்தாம் இடத்தை நோக்கி அவங்க பையன் வந்து தேடலுக்கு உட்பட்டதுன்னு நான் சொல்ல வரேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கன்னி ராசி, இது முக்கியமான ராசி. கன்னி லக்னத்துக்கு சொல்றேன். இந்த லக்னாதிபதி யாருங்க? புதன். நீசமாகிற இடம் அதே மீனத்துல நீசமாகறாரா? அப்ப ஏழாம் பாவம் குன்றி பிறந்திருக்காரு. நீங்க ஜோதிடத்துல இருக்கிறோம், நம்ம எல்லாம் நம்ம அந்த லக்னத்துல இருப்போம், நமக்கு வர கிளைண்ட்டுங்க இருப்பாங்க. அதிகப்படியா ரெண்டு திருமணங்கள் நம்ம பார்த்துருப்போம். எல்லா லக்னக்காரங்களும் ரெண்டு திருமணம் பண்றாங்க. நம்ம வரக்கூடிய கிளைண்ட்டுகள்ல பரவாயில்ல பல லக்னங்கள்ல நம்ம பார்த்துருப்போம். ரெண்டு திருமணம் ரெண்டாவது திருமணத்துக்கு வந்து கேட்பாங்க. குறிப்பா அந்த கன்னி லக்னத்துக்கு பார்த்தோம்னா லக்னாதிபதி எப்போ ஏழு நீசமாகறாரா, அப்போ அந்த பாவத்தை தேடி தானே ஓடணும். அப்படின்றப்ப இந்த கன்னி லக்னக்காரங்களுக்கு பார்த்தோம்னா பார்ட்னர்ஷிப் தொழில் ஆகாது, போய் ஏமாந்து போயிடுவாங்க. உண்டா இல்லைங்களா? உண்டு. அதே மாதிரி திருமண வாழ்க்கையில கண்டிப்பாக பிரச்சனை சந்திக்கிறவங்க இந்த கன்னி லக்னம் தான். உண்டுங்களா? உண்டு. அதே மாதிரி பார்த்தோம்னா அமைச்ச கல்யாணத்துல வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டு பின்னாடி வந்து ரெண்டு கல்யாணம் பண்றது இவங்க தான். அமைதிங்களா? அவங்களை பார்த்துட்டு இருக்கீங்களா? அந்த மாதிரி வந்து கன்னி லக்னத்துக்கு வந்து ஏழாம் பாகம் வந்து கெட்டு போனதுனால அதை நோக்கி போறேன்னு சொல்லிட்டு, ஏன்னா இப்ப தொழிலை நோக்கி நம்ம ஓடுறப்ப தொழில் ரெட்டிப்பா மூணு மடங்கா கிடைக்குது, அது நல்ல விஷயமா கருதப்படுறோம். இங்க அதே ஏழாம் பாவத்துல போறப்ப அது ஏழு ரெண்டு திருமணம் மூணு திருமணம் நல்லா இருக்குமா வீட்டுல? அது தேவையில்லாம முறைகேடான திருமணத்துக்கும் பின்னாடி காலதாமதத்துல வந்து வேற மோகம் ஏற்பட்டு பிரச்சனைகள் வர்றதுக்கும் இந்த லக்னம் வந்து ஒரு காரணமா அமையுது. உள்ளதை உள்ள மாதிரி தானே சொல்லணும், மறுத்து சொல்லக்கூடாது இல்ல. அதனால இந்த லக்னத்துல வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி உள்ளது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி விருச்சிக லக்னம், இது முக்கியமான லக்னம். இங்க உட்காந்துருக்க அத்தனை பேருக்கும் விருச்சகம் சம்மந்தப்பட்டிருக்கும். விருச்சிக ராசி விருச்சகம்னு இருப்பீங்க, இருக்கீங்களா?
இருக்கீங்களா சார்? யாராவது கை தூக்குங்க. விருச்சகம் யாரும் இல்லை, சரி பரவாயில்ல. விருச்சக லக்னத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாக்கியஸ்தானத்துல நீசமாகறார் அவர். ஒன்பதாம் இடம் கடகத்துல நீசமாகறார் செவ்வாய். தனக்கு ஒன்பதுல நீசமாகறார். ஒன்பதாம் இடம் பாக்கியம், பதவி, புகழ் சொல்லக்கூடிய இடம், பட்டத்தை குறிக்கக்கூடிய இடம், தகப்பனுடைய இது பாக்கியங்களை சொல்லக்கூடிய இடம் ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடமே இல்லாம பிறந்திருக்காரு, குன்றி போய் பிறந்திருக்காரு நான் சொல்றேன். அப்ப இந்த பிறவியில வந்து அப்பனை திருப்திப்படுத்திக்கிட்டே இருப்பான் விருச்சக லக்னக்காரன். உண்டுங்களா இல்லையா? அப்பா கேட்க மாட்டாரு பேச்ச, ஆனா அப்பாவை திருப்திப்படுத்திட்டே இருப்பாரு. அவர் வந்து இவருக்கு ஆகாது போவாரு. அதே மாதிரி படிப்புல தடை வரும், அரியர் வச்சு படிப்பாரு, ஆனா படிச்சு முடிச்சிடுவாரு. ஆனா அதுக்காக போராட்டம் செய்வாரு. ஒண்ணு ஒன்பதாம் இடம் தாங்க ஜோதிடம், பாக்கியம் தரணும்ல, ஒரு பாக்கியஸ்தானமா கருத்து. ஏன்னா காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் இது தனுசு, அதுக்கு அதிபதி குரு. அதனாலதான் ஜோதிடத்துக்கு குருவை வந்து நம்ம ஒரு கணக்குல எடுத்துக்குவோம். அதே மாதிரி இவர் லக்னத்தை பாக்குறப்ப ஒன்பதாம் இடமா கடகம் வந்துடுது. அதனால வந்து இவருக்கு வந்து அதிகமாக விருச்சிகக்காரங்க ஜோதிடத்துல வந்து அதிகமா வந்து நாட்டம் செலுத்தி ஜோதிடம் படிக்கிறதுக்கு வராங்க. கடைசியா ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன். தனுசு லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா லக்னாதிபதி வந்து குருவா வராரு. குரு வந்து எங்க சார் உச்சமாகறாரு? கடகத்துல உச்சமாகறாரு. தனக்கு எட்டா எத்தனாவது இடம்? எட்டாவது இடமா போயிருதுங்களா? அதான் நான் சொல்லிட்டேன், உச்ச பலன் வந்து கேட்காமலே கிடைக்கும் அந்த பிறவியில. தனுசு லக்னக்காரங்க எல்லாமே இந்த பஞ்சாயத்துக்கு போறது, கோர்ட்டு கேஸ்ல மாட்டிக்கிறது, ஸ்டேஷன் கோர்ட்டுக்கு, திருமண வாழ்க்கையில பிரச்சனை, கட்ட பஞ்சாயத்து, பக்கத்து வீட்டு பிரச்சனை சொல்லிட்டு வம்பு வழக்குகள் தேடி வரும் சார். உண்டா இல்லைங்களா? தனுசு ராசிக்கு பொருந்தி வரும், லக்னத்துக்கு பொருந்தி வரும். நான் சொல்றது கர்மாவின் அடிப்படையில் தான். இந்த லக்னத்துல இருப்பானா பிரச்சனை சந்திக்கல அப்படின்னா அவருடைய கர்மா, லக்ன அமைப்பு, வேற அமைப்புகள் வந்து மாறி இருக்கும். அதே லக்னத்தை பார்த்தா குரு நீசமாறிடுது சார், நீசமாறிடுது. மகரத்திலே தனக்கு ரெண்டாவது இடத்துல நீசமாகறாருங்களா? ரெண்டாம் இடம் என்ன வருமானம்னு சொல்றோமா? அதே மாதிரி நாலாம் இடம் பிறந்த குடும்பம், ரெண்டாம் இடம் நம்ம அமைச்சிட்ட குடும்பம். அப்படின்றப்ப ரெண்டாம் இடத்துல கொட்டு போய் கெட்டு போறதுனால இந்த தனுசு லக்னக்காரங்களுக்கு கல்யாணம் ஆயிரும். கல்யாணம் ஆயிடும். அந்த ஆன கல்யாணத்தை நல்ல குடும்பம் நடத்தணும்ல, அது நடத்த தெரியாது தனுசு லக்னத்துக்கு. உண்டா இல்லைங்களா சார்? அந்த வாழ்க்கை அதுல அது திருமண வாழ்க்கை அமைச்ச குடும்பத்தை நல்லா நடத்த தெரியாம அண்ணன் அட்வைஸ் பண்ணுவாரு, அக்கா அட்வைஸ் பண்ணுவாங்க, அம்மா அட்வைஸ் பண்ணுவாங்க, எல்லா அட்வைஸும் கேட்பாரு. நாலு பேர் நாலு விதமா சொல்லுவான், அந்த யுக்திகளையும் கையாளுவாரு, வாழ்க்கை நடத்த முடியாது. இப்படி வந்து பஞ்சாயத்து பண்ணிட்டு அடுத்தவங்க அட்வைஸ் பண்ற மாதிரி அந்த லக்னத்துக்கு வந்து அமைஞ்சிருது சார். இது இந்த இதுக்கு கடைசியா வந்து நான் இதுக்கு மீனத்துக்கு சொல்லிடுறேன். மீன லக்னத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தோம்னா குரு வந்து நீசமாறிடுதுங்க சார். அதே மகரம் தான், தனக்கு பதினோராம் இடமா வருதுங்களா? இவருக்கு வந்து பார்த்தோம்னா பதினோராம் இடத்துடைய தேடலா இந்த மீன் லக்னத்தை பிறந்தவங்க எல்லாத்துக்கும் மீன் மீன் ராசினால ரெண்டு மீன் வந்துருதுங்களா? அப்போ கூட்டம் தான் பிறப்பாங்க. மீன் லக்னம் ரெண்டு பேர் மூணு பேர் அப்படி பிறந்துடுறாங்க. இவங்களுக்கு மூத்தவங்க வருவாங்கல்ல, மூத்த சகோதரன், அவங்கள திருப்திப்படுத்த முடியாது. இந்த மீன லக்னக்காரங்க ஒரு அக்கா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அதுங்க குழந்தைங்களுக்கு காது குத்து நல்லது கெட்டதுலாம் போவாரு, சீர் செய்வாரு. அக்கா வந்து மெச்சியே பேசாது. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு புடவை எடுத்து கொடுத்தாலும் வேணாம் அது சரியில்லை அப்படின்னு நசுக்கி பார்த்து ஒரு அவமானப்படுத்துறது உண்டுங்களா இல்லைங்களா மீன லக்னத்துக்கு?
இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி பதினோராம் இடம் லாபம்னு சொல்லிட்டு நிறைய சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு ஏமாந்து போறவங்க மீன லக்னக்காரவங்க. தொழில் மூலியமா சம்பாரிச்சு நினைச்சா ஜெயிச்சிருவாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன், ஷேர் மார்க்கெட்டில் போறேன்னு சொல்லிட்டு பணங்களை ஏமாந்து போறது, இழக்கிறது மீன லக்னக்காரங்கன்னு இந்த இடத்துல நான் பதிவிடுறேன். ஏன்னா பதினோராம் இடம் தேடல்னு சொல்லிட்டு அதிக முறையில வந்து பணங்களை இழக்கிறதும் அபிலாசைகள்னு சொல்லிட்டு ஆசைகளை தேடி போயிட்டு அதில் ஏமாந்து போறது இவங்களுக்கு வந்து ஒரு அமைப்பே வந்துடுது. ஸோ அதனால இந்த இடத்துல வாய்ப்பு கொடுத்த சிவசூரன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய குருநாதனான இந்த அப்போ நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன் செய்கிறேன் அப்படின்னா அது எல்லாத்துக்கும் காரணம் ஐயா அவருக்கு நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் சார். நன்றி, வணக்கம்.
சிவசூரியனே சொல்லுங்க.
சரிங்க சார்.
சோ மிகவும் சிறப்பாக பேசினார். பரவாயில்ல, அது இருக்கிறதா, அதை பத்தி ஒண்ணும் இல்லை. இவருக்கு பொன்னாடை போற்றுமாறு திருமலைசாமி அண்ணா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க ஐயா, அப்படியே கொஞ்சம் மேல இருந்து. அச்சா அச்சா நீங்க குடிங்க, தாமரை கிஃப்டா கொடுத்துங்க. சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம், அதுக்கு சாக சாதகமான நட்சத்திரம் அனுசம். சோ அனுசம்னா லோட்டஸ், அவர் கிஃப்ட் லோட்டஸா கொடுக்கப்பட்டது.